நாளைக்கு ஃபீஸ் கொண்டாடலன்னா டியூசனுக்கு வர வேண்டான்னு சார் சொல்லிவிட்டார். 7 வயது தங்கராசு அம்மா அருக்காணியிடம் சொன்னான். அருக்காணி வருத்தத்தோடு கேலண்டரை பார்த்தாள். இன்று தேதி 25. 1ஆம் தேதி வராமல் அவள் ஒன்றும் செய்ய முடியாது. அவள் 3 வீடுகளில் வேலை பார்க்கிறாள். 2 வீடுகளில் அட்வான்ஸாக இப்போதே பாதி சம்பளம் வாங்கி ஆகிவிட்டது. 3வது வீட்டு எசமான் வேலைக்கு சேரும் போதே அட்வான்ஸ் எல்லாம் கேட்கக்கூடாது என்று கராராக சொல்லியிருந்தார். அவள் கணவன் குடிகாரன், ஜோப்படி திருடனும் கூட. இப்போது ஜெயிலில் இருக்கிறான். வெளியே வர 6 மாதமாகும். ஆனால் வந்தும் அவளுக்கு பெரிய உபகாரமாக இருக்கப் போவதில்லை. அவனுக்கும் சேர்த்து அவள்தான் செலவு செய்ய வேண்டும். ஒரே மகன் தங்கராசு, படிப்பில் கொஞ்சம் மக்கு. டியூசன் போனால் நல்ல மார்க் வாங்குகிறான். போகாவிட்டால் எல்லா பாடங்களிலும் 40 தாண்டுவதே கஷ்டம்தான். அவனாவது நன்றாக படித்து உருப்பட வேண்டும் என்று அவளும் படாத பாடுபடுகிறாள். ஆனால் மாத வருமானத்தில் பாதி வீட்டு வாடகையில் போய்விடுகிறது. மீதி வீட்டு செலவை சமாளிக்க இன்றைய விலைவாசி ஒத்துழைக்க மறுக்கிறது. 1ஆம் தேதி தர வேண்டிய டியூசன் ஃபீஸ் 100 ரூபாயை 25ஆம் தேதி வரை தராவிட்டால் அந்த டியூஷன் வாத்தியாரும் தான் என்ன செய்வார் பாவம். அவரும் குடும்பம் என்ற ஒன்று இருக்கிறதே என்று அருக்காணிக்கு தோன்றியது. அவர் மேல் தப்பு சொல்ல அவளுக்கு தோன்றவில்லை. இந்த பாழாய் போன மனுஷனை மட்டும் ஒழுங்காய் இருந்தா இப்படி ஒவ்வொன்னுத்துக்கும் நான் கஷ்டப்பட வேண்டியதில்லை என்று விரக்தியுடன் வாய் விட்டு சொன்னார். தங்கராசு இந்த கால குழந்தைகளுக்கே உரிய சுட்டித்தனத்துடன் அவளை கேட்டான். நான் நாளைக்கு டியூஷன் போகலாமா வேண்டாமா? அதை சொல்லு முதல்ல. அருக்காணி பெருமூச்சு விட்டான். வேறு வழியே இல்லை. அட்வான்ஸ் தர முடியாது என்று சொன்ன அந்த 3வது வீட்டுக்கார எஜமானை தான் ஏதாவது மன்றாடி அட்வான்ஸ் பணம் வாங்கி இவனை நாளைக்கு டியூஷனுக்கு அனுப்ப வேண்டும் என்று நினைத்து கொண்டார். 2 வருடமாக அவர் வீட்டில் வேலை பார்க்கிறார். இந்த ஒரு தடவையாவது அவர் உபகாரம் செய்தால் நன்றாக இருக்கும். அவருடைய மனைவி கொஞ்சம் பரவாயில்லை. ஆனால் அந்த அம்மா ஊருக்கு போயிருக்கிறாள். இப்போது போய் அந்த வீட்டில் பாத்திரம் கழுவி விட்டு வர வேண்டும். எதற்கும் பையனையும் அழைத்து கொண்டு போய் கேட்டு பார்க்கலாம் என்று அருக்காணி முடிவு செய்து அவனையும் அழைத்து கொண்டு கிளம்பினாள். போகும்போதே தங்கராசு கேட்டான், அந்த ஆள் தரமாட்டேன்னு சொன்னா என்ன செய்யறது என்றான். சனியனே, வாயை மூடிட்டு வாடா, போறப்பவே அபசகுணமா பேசாதடா. அந்த வீட்டு சொந்தக்காரர் வராந்தாவில் உட்கார்ந்து அவர் நண்பர் ஒருவரிடம் பேசி கொண்டிருந்தார். அவள் தங்கராசுவை கூட்டி வந்ததை பார்த்த உடனேயே அவர் முகம் சுளித்தார். உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றது பையனையெல்லாம் கூட்டிக்கிட்டு வரக்கூடாதுன்னு என்று சொன்னார். இல்லை எஜமான், ஒரு ஓரமா சும்மா உட்கார்ந்துக்குவான், குறும்பு செய்ய மாட்டான். வேண்டா வெறுப்பாக அவர் தலையசைத்தார். மகனை வேகமாக இழுத்து கொண்டு வீட்டுக்குள்ளே சென்று அவனை ஒரு இடத்தில் தரையில் உட்கார வைத்தார். சமையல் அறையில் இருந்த பாத்திரங்களை கழுவ ஆரம்பித்தார். சிறிது நேரத்தில் 2 காஃபி டம்ளர்களை கழுவ போட அந்த வீட்டுக்காரர் உள்ளே வந்தார். தனியாக பேச கிடைத்த அந்த சந்தர்ப்பத்தில் மெல்ல கேட்டாள் அருக்காணி, எசமா, ஒரு சின்ன உதவி. என்ன? அட்வான்ஸா ஒரு 100 ரூபாய் கொடுத்தீங்கன்னா உதவியா இருக்கும். பையனுக்கு டியூஷன் ஃபீஸ் தரணும்.
ஆமா, உன் பையன் படித்து கலெக்டர் ஆக போறானா, டியூஷன் ஃபீஸ் கேட்குற? நான் முதல்லையே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், அட்வான்ஸு கடன் எல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாதுன்னு. அவர் நிற்காமல் சப்தமாக சொல்லிக்கொண்டே போய்விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். அருக்காணிக்கு அவர் பேசியது வேதனையாக இருந்தது. பெரிய பங்களாவில் வசிக்கின்ற அந்த மனிதருக்கு மனம் சிரித்திருக்கிறது என்று நினைத்து கொண்டான். ஆனால் அவரிடம் ஒன்றும் சொல்லாமல் பாத்திரம் கழுவி முடித்தான். மகனை அழைத்து கொண்டு அவரிடம் சொல்லிவிட்டு கிளம்பினான். போகிற வழியில் அவள் கண்களை துடைத்து கொண்ட போது தங்கராசு கேட்டான், அலறையாமா? இல்லடா, கண்ணில் தூசி. நீ எதுக்குமா கவலைப்படுற? இதை பாத்தியா என்ற தங்கராசு 100 ரூபாய் தாள் ஒன்றை அவரிடம் காண்பித்தான். அருக்காணி திகைப்புடன் அந்த பணத்தை வாங்கி கொண்டே கேட்டாள், இது எங்கடா கிடைச்சது? அந்த வீட்டில் கீழே கிடந்தது. அந்த ஆளுக்கு தெரியாம அதை எடுத்து ஜோப்ல போட்டுக்கிட்டேன். அருக்காணி அந்த இடத்திலேயே மகன் முதுகில் மாறி மாறி அடித்தார். இது என்ன திருட்டு பழக்கம்? எப்ப இருந்து ஆரம்பிச்சது? அப்பம் புத்தி அப்படியே வந்துடுச்சு உனக்கு. சனியனே, ஏழையா இருந்தாலும் கௌரவமா பொழைக்கணும்னு தானடா இவ்வளவு கஷ்டப்படுறேன். என்ன காரியம் செய்திருக்க? அப்படியே திரும்பி மகனை தரதரவென்று இழுத்து அந்த வீட்டுக்கு சென்றார். இன்னமும் அந்த வீட்டுக்காரர் அந்த நண்பரிடம் பேசிக்கொண்டுதான் இருந்தார். அவளை பார்த்தவுடன் எரிச்சலுடன் கேட்டார், என்ன? என் மகன் தெரியாதனமா தப்பு செய்துட்டான் எசமா, கீழே விழுந்து கிடந்ததான் இந்த 100 ரூபா, அதை எடுத்து வச்சுக்கிட்டான். அவள் அந்த 100 ரூபாயை அவரிடம் நீட்டினாள். அவர் தங்கராசுவை சுட்டெரிக்கிற மாதிரி பார்த்து கொண்டே 100 ரூபாய் தாளை வாங்கினார். உன் புருஷன் பிட்பாக்கிட்டு அதனால வேலையில சேர்த்துக்க வேணான்னு அன்னைக்கே பல பேர் சொன்னாங்க. இன்னைக்கு உன் பையனும் அதையே செய்திருக்கிறான். வார்த்தைகள் சுட்டரிக்க துடித்து போனாள் அருக்காணி. அதுவும் முன்பின் தெரியாத ஒரு மனிதர் முன்பு இப்படி அவமானப்படுத்துகிறாரே என்று அழுகை அழுகையாக வந்தது. என்ன எஜமா, குழந்தை ஏதோ தெரியாதனமா செய்ததை இப்படி சொல்றீங்க? அதான் அவனுக்கு புத்தி சொல்லி நான் திருப்பி கொடுத்துட்டேன்ல. அவர் தன் நண்பர் முன்னிலையில் அவள் அப்படி கேட்டதை கௌரவ குறைவாக நினைத்தார். கோபத்துடன் சொன்னார், நீயா கொண்டு வந்து தந்திருக்கலன்னா உன் வீட்டுக்கு போலீஸ் வந்திருக்கும். திருட்டுத்தனம் செய்யலாமா? நான் அதை சொல்லக்கூடாதான். இப்படிப்பட்ட ஆள் வேலைக்கு வேண்டாம். நாளையிலிருந்து நீ வேலைக்கு வராத. அருக்காணி கூனி குறுகி போனாள். என்ன மனிதர் இவர்? ஆனால் ஒரு வீடு இல்லை என்றால் வேலைக்கு 1000 வீடு என்று எண்ணியவளாக சொன்னார். சரி எஜமா, நாளையிலிருந்து நான் வேலைக்கு வரல. இந்த 25 நாள் செய்த வேலைக்கு சம்பளம் கொடுத்துடுங்க, போயிடுறேன். வேலைக்கு வரக்கூடாது என்று சொன்னதை கேட்டு அவள் அதிர்ந்து போய் கெஞ்சி கூத்தாடுவாள் என்று நினைத்த அவருக்கு அவள் அதை ஏற்று செய்த வேலைக்கு சம்பளம் கேட்டது அவர் கோபத்தை அதிகப்படுத்தியது. முதலில் என் வீட்டில் என்னெல்லாம் காணாமல் போயிருக்கிறது என்பதை கண்டுபிடித்து கணக்கு போடாமல் உனக்கு நயா பைசா தரமாட்டேன் என்று சொன்னார். மனசாட்சி இல்லாமல் பேசும் அந்த மனிதரை கண் கலங்க பார்த்தாள் அருக்காணி. அவர் அவளை ஒரு புழுவை பார்ப்பது போல பார்த்தார். பக்கத்தில் இதையெல்லாம் பார்த்தபடி உட்கார்ந்திருந்த அவரது நண்பரை நியாயம் கேட்கும் பாவனையில் பார்த்தாள் அருக்காணி.
ஆனால் அவரோ ஆழ்ந்த யோசனையுடன் வேறெங்கோ பார்த்தபடி இருந்தார். ஏழைக்கு யாரும் துணை இல்லை என்ற எண்ணம் அவள் மனதில் மேலோங்கி நின்றது. ஓரிரு நிமிடங்கள் நின்றவள் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். திரும்பி வருகிற போது அவள் மனமெல்லாம் ரணமாக இருந்தது. தங்கராசு அழவில்லை. அவன் முகத்தை உர்ரென்று வைத்திருந்தான். அவன் அவளை பார்த்த பார்வை நீ ஒரு முட்டாள் என்று குற்றம் சாட்டுவது போல தெரிந்தது. அவளால் அதை தாங்க முடியவில்லை. அவள் நேர்மைக்கு கிடைத்த மரியாதையை கண்டு மகன் எள்ளி நகைப்பது போல இருந்தது. மனம் வலித்தது. சிறிது தூரம் அவர்கள் போயிருப்பார்கள். அவர்கள் அருகில் ஒரு கார் வந்து நின்றது. பயத்துடன் அருக்காணி பார்த்தாள். அந்த வீட்டுக்காரரின் நண்பர் காரிலிருந்து இறங்கினார். அவரை பார்க்கவே அவளுக்கு அவமானமாக இருந்தது. தலை குனிந்து நின்றார். அவள் ஒன்றும் சொல்லாமல் தன் விசிட்டிங் கார்டை நீட்டினார் அவர். பக்கத்து ரோட்டில் புதிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஒன்று வந்திருக்கு இல்லையா, அது என்னோடது தான். அங்கே இந்த கார்டை கொண்டு போய் நாளைக்கு காலையில் காண்பி, உனக்கு நல்ல சம்பளத்தில் தகுந்த வேலை போட்டு கொடுப்பாங்க, நான் சொல்லி வைக்கிறேன் என்று சொன்னார். அவளால் தன் காதுகளை நம்ப முடியவில்லை. அந்த கார்டை வாங்கியபடியே அவரை திகைப்புடன் பார்த்தாள். அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் 3 மாடி கட்டடம். அந்த வழியாக போகும்போதெல்லாம் அண்ணாந்து பார்த்திருக்கிறாள். இதிலெல்லாம் ஒரு வேலை கிடைக்கும் என்று அவள் கனவிலும் நினைத்ததில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அவர் அவளை பார்த்து கனிவாக சொன்னார். நாணயமான ஆட்கள் வேலைக்கு கிடைக்கிறது இந்த காலத்துல ரொம்ப கஷ்டமா. ஒரு நல்ல ஆளை கண்டுபிடிக்கிறதுக்கு 10 பேரை வேலைக்கு சேர்க்க வேண்டி இருக்கு. பல ஊர்களில் தொழில் செய்கிற என்னோட அனுபவம் இது. பண தேவை இருக்கிறப்பவும் எடுத்து மகன்னும் பார்க்காம அந்த பணத்தோட திருப்பி வந்த பாரு. உன்ன மாதிரி ஒரு வேலையாள் கிடைக்கணும்னா 1000த்துல ஒருத்தர் தேர்றது கூட கஷ்டம். நாளைக்கு கண்டிப்பா வா சொன்னவர் சட்டை பையிலிருந்து ஒரு சில நூறு ரூபாய்களை எடுத்து அவள் கையில் திணித்தார். ஏதோ அவசர தேவைன்னு சொன்னையே, அதுக்கு வச்சுக்கோ. எதிர்பார்க்காமலேயே நல்ல வேலை கிடைத்த சந்தோஷத்தை விட நேர்மைக்கு மதிப்பில்லை என்று தன் மகன் நினைக்க இருந்த தருணத்தில் அவர் நாணயத்திற்கு உண்டான மதிப்பை உணர்த்திவிட்டு போனது அவளுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது என்றார்.